Welcome to Pushpawin Maadi Thottam. இது வந்து லைபீரியன் தக்காளி. லைபீரியன் தக்காளிலே ரெண்டு விதமாக இருக்கு. ஆனால் இது ஒன்று வந்து கீழே ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு சின்ன தொப்பி மாதிரி வருது. அதுக்கு வந்து டோக்கோ தக்காளியாகும். இது சிலதுக்கு வந்து அது இல்லாமல் வருது. நிறைய காய் வச்சிருக்கு. இங்கெல்லாம் பாருங்க, மழைக்கு இப்போ தான் புதுசாக துளிருங்க எடுத்து நிறைய இப்போ பிஞ்சு பிடிச்சிருக்கு. நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க. மாதிரி ஃபுல்லு பார்க்குறதுக்கே ஒரு க்யூட்டு தக்காளி செடியாக இருக்குது. இங்கே பழுத்துருச்சு, இங்கே பழுத்துருச்சு. இந்த மாவு பூச்சிங்க தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதிகப்படியாக மாவு பூச்சி தொல்லை வந்து பிரச்சனை பண்ணுது. வாழ விட மாட்டேங்குதுன்றாங்களே, அந்த மாதிரி இந்த மாவு பூச்சி இந்த தக்காளி செடியை வாழ விட மாட்டேங்குது. இன்னொரு சிகப்பு தண்டு கீரை, இது லைபீரியன் பண்ணைக்கீரை. செம்மையாக வருது மழைக்கு. அழுக்கு அழுக்கு. இது ஒரு சிகப்பு தண்டு கீரை, இதுவும் செம்மையாக இருக்குது. எப்படியும் விதைங்க எனக்கு ஒரு 100 கிராம் விதையாச்சும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் விதை போடவே தேவையில்லை. இதிலிருந்து விழக்கூடிய விதைங்க எனக்கு பெரிய அளவுக்கு கீரைங்க விளைஞ்சு வந்துடுது. ரெண்டு செடி தான் பாருங்கள், தானே முளைச்சி வந்த செடி. அப்படியே விட்டுட்டேன் நான். கொஞ்சம் கீரை மட்டும் கட் பண்ணிவிட்டு மரம் மாதிரி போயிருக்கு பாருங்க.
அது மாதிரி இருக்குது. தக்காளி செடி, இது ஒரு மிளகு செடி இதில் வந்துருக்கு. இது வந்து கஸ்தூரி வெண்டை. எப்படியோ பூச்சிங்க விட்டு வச்சிருக்கா. ஆமாம், விட்டுட்ருக்கு. பிடிச்சிருவாங்க, அவங்க எப்படியும் பிடிச்சிருவாங்க. கத்திரி செடி பூரா இந்த மாதிரி பூச்சிங்க வந்து சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஸ்பாயில் பண்ணி வைக்கிது கத்திரி செடிங்களை. இது ஒரு க்யூட்டான பச்சை நீட்டு வாரி கத்திரி வந்துட்டுருக்கு. எப்போதான் அது பெருசாகுதுன்னு பார்க்குறேன். அது ஒரு செடி போய் எப்போ பிஞ்சு வச்சு காய் வைக்க போகுதுன்னு தெரியல. ஒரே ஒரு முள்ளு கத்திரி செடி வந்திருக்கு. அது என்ன காய் வருதுன்னே தெரியல. இது வரைக்கும் இன்னும் ஒரு காய் கூட உருப்படல. பிஞ்சு வச்சது அப்படியே செத்து போச்சு, கீழே விழுந்துருச்சு. முருங்கை செடி பாருங்க, முருங்கை மரம் காய் வச்சிருக்கு. இந்த மழைக்கு பறிச்சிடணும்னு நினைக்கிறேன். இன்னும் வெடிப்பு விட்டுரும். நமக்கு இதோ விட்டுருச்சு வெடிப்பு, பறிச்சிடும். இதுக்கு மேல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பறிச்சுட்டு மொத்த காயுமே பறிக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. ஏதோ டிசீஸ் வந்துடும் போல இருக்கு, வெடிப்பு பிடிச்சி அது மாதிரி ஸ்பாயில் ஆகிடும் போல இருக்கு. அது மாதிரி கீழே நின்றுக்கிட்டு முருங்கைக்காய் பறிச்சாச்சு. இன்னும் மூணு காய் இருக்கு. மூணு காய் இருக்குது. இந்த காய் பறிச்சாச்சு, இன்னும் மூணு காய் இருக்குது.